Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமான தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்க இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான சம்பவம் மாதம் பிறந்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. அந்த சம்பவம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆக்சுவலி கிரகங்களால் தாங்க இந்த மாற்றம் நடைபெற போகுது. அந்த அன்னைக்கு மிக முக்கியமான சம்பவம் வந்து கிரகங்களிடையே இரு கிரகங்கள் சேர்க்கையானது நடைபெற போகுது. அந்த சேர்க்கை காரணமாக தான் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன கிரக சேர்க்கை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன கிரக சேர்க்கை அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தாங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த வகையில் நவக்கிரகங்களுடைய மாற்றம் மட்டும் இல்லாமல் சேர்க்கையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. அப்படி என்ன கிரகம் சேரப்போகுதுன்னா செவ்வாயும் கேதுவும் தான் இணைய போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து உருவாகும் போது ஒரு விஜபோதக யோகமானது உருவாகுது. இந்த விஜபோதக யோகத்தினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் நிறைய விபத்தில் மாட்ட போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்ன மாதிரியான விபத்து, அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத தான் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். அந்த கிரகங்களுடைய நிலைகள் மாற்றிக்கொண்டே இருக்கும்போது அதனுடைய தாக்கம் ஒவ்வொரு மாதிரி பிரதிபலிக்கும். கிரகங்கள் வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த யோகங்கள் சில நேரம் சுப அசுப விளைவுகளை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேது இரண்டுமே முக்கிய கிரகங்களாக இருக்கிறாங்க. அவைகள் ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆக்சுவலி செவ்வாய் போர் கிரகமாக கருதப்படுகிறது. தற்போது சிம்ம ராசியில் கேதுவோட இணைய போறாரு இந்த செவ்வாய் கிரகம். செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. இந்த மாதிரி கிரகங்களிடையே குணம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்குள்ள நுழையிறாரு. கேது ஆக்சுவலி ஏற்கனவே சிம்ம ராசியில இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்பட்டு விஜபோதக யோகமானது இந்த 2025 ஜூன் 7ஆம் தேதி உருவாகுது. சக்தி வாய்ந்த இந்த யோகத்தை உருவாக்குனது பின்னாடி இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக்சுவலி இந்த கிரக சேர்க்கையினால் பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட ராசிக்கு என்னென்ன இழப்புகளை சந்திக்க போகிறீங்க, நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூச 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரக சேர்க்கையினால் இனி என்ன நடக்குங்கிற பலனை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இனி வரக்கூடிய நாட்கள் நிதானத்தோடு எதையும் அணுகணும். அப்படி அணுகுனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. ஆக்சுவலி இந்த கிரக சேர்க்கையினால் நல்ல பலன்கள் பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதிலும் முன்னேற்றமானது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு காணப்படும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களோட ராசிக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு வலிமை பெறும். உழைப்பு உங்களுக்கு மெயினாக அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியில் தங்குவதற்கு சூழ்நிலை நேரம், அது மட்டும் பார்த்துக்குங்க. திடீர் செலவு ஆக்சுவலி உண்டாகும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அதே நேரத்தில் கண்டிப்பாக பொருள் வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். வாகன பூமி மூலம் லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாகன பூமி மூலம் லாபம் கிடைக்கும் போது அந்த லாபத்தை யூஸ் பண்ணணும் என்பது உங்கள் ராசிக்கு வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கிறது இந்த கிரக சேர்க்கையினால் காணப்படும். பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியது இனி உங்களுக்கு அமைந்திருக்கு. அப்படியெல்லாம் அமையிறது நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை உங்களுக்கு கொண்டு வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்கள் கைக்கு ஈஸியாக இனி வந்து சேரும். தொழிலில் கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் செயல் திறமையானது இந்த கிரக சேர்க்கையினால் வெளிப்படும். இந்த கிரக சேர்க்கையினால் சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வரவேண்டிய பணம் வரவேண்டிய விதத்தில் உங்களுக்கு வந்து சேரும். மேலிடத்திலிருந்து வந்த கருத்து மோதல்கள் உங்களுக்கு அகலும். ஸோ மேலிடத்திலிருந்து வந்த கருத்து மோதல்கள் அகல்வதே உத்தியோகத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி இருவரும் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் திருப்தி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இந்த கிரக சேர்க்கையில் இருப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முற்றிலும் அகலும். அதிலும் ஸ்பெசிஃபிக்காக பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் பொருள் வரவு கூடும், பயணம் செல்ல வாய்ப்பு நேரும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கிரக சேர்க்கையினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். அது எல்லாமே மன திருப்தியோடு செயலாற்ற மாதிரி இருக்கும். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். ஸோ இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். சாரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் பாராட்டு கிடைக்கும். மனக்கவலை ஏற்படும். உடல் சோர்வு மட்டும் உண்டாகும். ஆன்மீக நாட்டமும் மனதைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அரசியல் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம்கான புதிய திட்டங்கள் தீட்டணும். அப்போ தான் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். அப்புறம் மாணவர்கள் நீங்கள் கல்வியில் வெற்றி பெற தடைகளை தாண்டி படிக்க வேண்டியது இருக்குது. பெரியோருடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பல மாற்றங்கள் கிரக சேர்க்கையினால் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த கிரக சேர்க்கையினால் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் தாங்க பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த கிரக சேர்க்கையில் சில பல பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு பரிகாரம் மட்டும் செய்யணும். என்னென்னா பெருமாளை பூஜித்து வணங்கி வரணும் ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து. இதை நீங்கள் செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். காரிய அனுகூலம் மெயினாக ஏற்படும். அதனால் இந்த ஒரு வழிபாடு மட்டும் செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த ஒரு தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.